எப்பொழுது ஒருவருடைய ஜாதகம் பார்க்கப்படுகிறதோ அன்றே அவருடைய கர்மா மாற்றி அமைக்கப்படும். அப்போ இந்த கர்மா நமக்கு இது தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு இந்த இடத்துல என்ன கர்மா அப்படின்றது தெரியணும் அப்படின்னும் போது இந்த இடத்துல சூரிய ராகு சேர்க்கை, நமக்கு இந்த சூரிய ராகு சேர்க்கை என்ன நமக்கு பலனை தரும் அப்படின்னா, நமக்கு மனக்குழப்பங்கள், ஆத்ம சூரியன் என்பவர் ஆத்மகாரகர். அப்போ இந்த இடத்துல மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், தேவையில்லாத விரக்தி, இந்த மாதிரி ஒரு மனம் ஒரு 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 நிலையில்லாத ஒரு தன்மை, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய. அப்போ ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானாதிபதியாக ராகுப்படியில் இருக்கும்போது நாம் சொல்லக்கூடியது அத்தனையும் புத ராகு சேர்க்கை. இப்போது சூரிய புத சூரிய புத சேர்க்கை நாம் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம சொன்ன விஷயங்கள் வேற ஒருத்தர் சொன்ன, அதாவது நம் நாம் நல்லது சொல்லியிருப்போம், ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தவறாக புரிந்துக்கலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிம்மராசி நேயர்களே, இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் பலமானதாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு சூரியன் எங்கே இருக்கிறார்? ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரும் அந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய எங்கே இருக்கிறார்னா பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சூரிய புத சேர்க்கை, சூரிய ராகு சேர்க்கை, சுக்கிர ராகு சேர்க்கை, சூரிய சுக்கிர சேர்க்கை, இந்த மாதிரி ஒரு சேர்க்கையில் அமர்ந்திருப்பார். இந்த இடத்துல சூரிய ராகு சேர்க்கை வரும் பொழுது லக்னாதிபதி ராகுவோட பிடியில் நிற்கிறார். இப்போ இந்த லக்னாதிபதி ராகு பிடியில் நிற்கும் பொழுது, வருமான ஸ்தானாதிபதி ராகு பிடியில் நிற்கும் பொழுது இந்த இடத்துல வருமான தொய்வுகள் நடக்கும். தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? அஸ்தமனத்தில் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல அஸ் தொழிலில் ஒரு தொய்வு நடக்கக்கூடிய ஒரு தன்மை, தொழிலில் வேலையில் வேலையில் ஒரு கடுமை, மனம் சஞ்சலம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போது இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஆடி மாதம் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னீங்கன்னா, எப்பொழுது ஒருவருடைய ஜாதகம் பார்க்கப்படுகிறதோ அன்றே அவருடைய கர்மா மாற்றி அமைக்கப்படும். அப்போ இந்த கர்மா நமக்கு இது தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு இந்த இடத்துல என்ன கர்மா அப்படின்றது தெரியணும் அப்படின்னும் போது இந்த இடத்துல சூரிய ராகு சேர்க்கை, நமக்கு இந்த சூரிய ராகு சேர்க்கை என்ன நமக்கு பலனை தரும் அப்படின்னா, நமக்கு மனக்குழப்பங்கள், ஆத்ம சூரியன் என்பவர் ஆத்மகாரகர். அப்போ இந்த இடத்துல மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், தேவையில்லாத விரக்தி, இந்த மாதிரி ஒரு மனம் ஒரு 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 நிலையில்லாத ஒரு தன்மை, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய. அப்போ ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானாதிபதியாக ராகுப்படியில் இருக்கும்போது நாம் சொல்லக்கூடியது அத்தனையும் புத ராகு சேர்க்கை. இப்போது சூரிய புத சூரிய புத சேர்க்கை நாம் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம சொன்ன விஷயங்கள் வேற ஒருத்தர் சொன்ன, அதாவது நம் நாம் நல்லது சொல்லியிருப்போம், ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தவறாக புரிந்துக்கலாம்.
அப்போ இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இது ஒரு கடுமையை கொடுக்கக்கூடியது. நாம் அதில் அவப்பெயர் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது எந்த எப்படி மாறும் அப்படின்னா அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து இது அது அந்தந்த லக்னத்துக்கு ஏற்றவாறு இது மாறக்கூடிய தன்மை இருக்கும். இது வந்து வெறும் சந்திர லக்னத்தை கொண்டு தான் நம்ம கணிக்கிறோம். அப்போ இது எல்லாருக்கும் இது ஒரு பொது பொருந்துமா அப்படின்னா அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடியவரும் அங்கு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த லக்ன பலன் எப்படி சந்திர லக்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் அப்போ அந்த சந்திர ராகு சேர்க்கை, இங்கே சந்திர கேது தொடர்பு, சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான். அப்போ இந்த அதீத மனக்குழப்பம், வாக்குஸ்தானம் கடுமையாக இருக்கிறது, தேவையில்லாத ஒரு அதாவது கான்ட்ரவர்சி நமக்கு நமக்குள்ள, அதாவது நண்பர்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சியில் இருப்பார். லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருப்பார்? லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருப்பார். அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி மட்டுமில்லை, லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் அங்கே லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல வந்திருப்பார், கேந்திரம் ஏறி இருக்கிறார். அதனால் இந்த இடம் நன்மையை தரக்கூடியதாருன்னா நன்மையை தரக்கூடியதை இருந்தாலும் அவர் எல்லா விட் எல்லா விதத்திலும் நமக்கு வந்து கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப தே ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு கவனமாக நம்ம வந்து ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை உருவாக்கணும் அப்படின்னா எந்த ஒரு நேரத்திலையும் நம்மளுடைய கவனச்சிதறல்கள் இல்லாமல் இருந்தால் நமக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் இருக்கும். இப்போ நான் மட்டும் கவனச்சிதறல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரே மனநிலையில் இருக்குன்னா அதெல்லாம் முடியவே முடியாது. அப்போ இதற்கு எவ்வாறு பண்ணணும் அப்படின்னா நம்ம கவன கவனத்தை நம்ம நம்ம வசம் கொண்டு வர்றது நம்ம கையில் இருக்குதான்னா, நம்ம சொல்லுவாங்க யோகாவில் இருக்கிறேன், நான் கவனத்தோட விழிப்புணர்வோடு இருக்கிறேன், நான் ஒரு மனநிலையை ஒருநிலைப்படுத்துகிறேன் அப்படின்னா யாராலையும் மனதை ஒரு நிமிஷம் கூட ஒருநிலைப்படுத்த முடியாது. அதாவது சொல்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்கு அந்த காலத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு மாத்திரை சாப்பிட்ணும், இந்த மாத்திரை சாப்பிட்டா உனக்கு ஜுரம் போயிடும், வைத்தியர் சொல்லுவார், இந்த மாத்திரையை சாப்பிட்டா உனக்கு ஜுரம் போயிடும். ஆனால் இந்த மாத்திரையை சாப்பிடும்போது குரங்கை பற்றி மட்டும் நினைக்கக்கூடாது. அப்படி குரங்கை பற்றி நினச்சின்னா இந்த மாத்திரையால் எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லி மாத்திரையை கொடுத்துருவார். மாத்திரையை அப்படி கொடுத்துட்டாருன்னா இவர் மாத்திரை எப்பப்பெல்லாம் சாப்பிட்றாரோ அப்போல்லாம் குரங்கு ஞாபகம் வரும். அப்போது வைத்தியர் மேலே குற்றமா, மாத்திரை மேலே குற்றமா, இல்லை இவர் எண்ணத்து மேலே குற்றமா? இப்போ அவருக்கே புரியாது. வைத்தியர் கரெக்டாக தான் சொன்னார், நம்ம வந்து குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு, ஆனால் நம்ம இந்த குரங்கை பற்றியே தான் நினைக்கிறோம், அப்போது நம்ம நம்மளால் அந்த வெளியில் வர முடியல அப்படின்னா, இது எதுக்காக சொல்கிறேன்னா, எண்ணத்தை யாராலும் ஒரு நிமிஷம் கூட நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறுத்தி வைக்க முடியாது.
அப்போது இந்த எண்ணத்தை எப்படி நிறுத்த முடியும் அப்படின்னா, அன்பு நேயர்களே, நம்ம பரிகாரங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் பிரகாரம் தான். அதாவது நம்ம எப்படி கொண்டு போனோம் அப்படின்னா, சுவாமி வழிபாட்டின் மூலியமாக, பரிகாரத்தின் மூலியமாக நாம் நம்மளுடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தலாம். பொதுவாக நம்ம எங்கே எப் நம்ம ஒரு கோவில் உள்ள போகிறோம், கற்பகிரகத்தில் போனோம்னா ஒரு க்ஷண நேரம் நம்மளை நம்ம மறந்து சாமி கும்பிடுவோம். அந்த சுவாமி ஆண்டை போனோம்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் திருப்பதி போங்க, திருச்செந்தூர் போங்க, திருத்தணி போங்க, திருவண்ணாமலை போங்க, நீங்கள் எங்கே போனாலும் பழனி போங்க, ஏதாவது ஒரு இடத்துக்கு எங்கே ஒரு விசேஷமான கோயில்கள், எந்த கோயிலாக இருந்தாலும் இல்லை, நம்ம பழமையான கோயில்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், சிவன் கோயிலில் இரநூத்தி எழுபத்தாறு கோயிலில் எந்த கோயில் போனாலுமே அங்கே போய் ஒரு நிமிஷம் அப்படி நீங்கள் உங்கள் மனது பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் நின்று போயிருக்கும். என்னடா நின்று போயிருக்குன்னா ஒரு நிமிஷம் அது அது வேண்டு எந்த வேண்டுதலும் வைக்காது, எந்த உடைய அதாவது இது வேணும் அது வேணும் அதெல்லாம் கேட்காது. போய் இறைவனை ஒரு நிமிஷம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கொடுக்கும். இறைவனை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம சுவாச அதாவது ஆசுவாசப்படுத்துவோம். இவ்வளோ இவ்வளோ தூரம் உன்னை பார்க்க தான் ஓடி வந்திருக்கிறோம் அப்படின்றத அவர்கிட்ட நம்ம மனம் சொல்லும். அதை சொன்ன பிறகு அப்புறமா தான் வேண்ட ஆரம்பிக்கும், அதை கொடு இதை கொடு இதை கொடு இதை கொடுன்னு. ஆனால் நம்ம உண்மையாக கும்பிட்ட நேரம் எது அப்படின்னா அந்த ஒரு நிமிஷம். அந்த ஒரு நிமிஷம் நேரம்னா தான் அறுபது செகண்ட். அதுதான் நம்ம மனசு ஒருநிலைப்படக்கூடிய ஒரு தன்மை. அப்போது இந்த ஒரு நிமிஷம்தான் நமக்கு பலமான நேரம். அந்த பலமான நேரம் நமக்கு அந்த ஒரு நிமிஷம்ன்றது ரெண்டு நிமிஷமா, ரெண்டு நிமிஷன்றது ஒரு மூணு நிமிஷம், மூணு நிமிஷன்றது நாலு நிமிஷமாக எப்போ நமக்கு மாறுதோ அது யோகத்தை தரும். இது எதெல்லாம் போகும் அப்படின்னா நம்ம வழிபாட்டு முறை, நம்ம ஒரு பால் அபிஷேகம் பண்ணுறேன், பன்னீர் அபிஷேகம் பண்ணுறேன், தயிர் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படி நம்ம நம்மளுடைய அபிஷேகத்தை நம்ம கொண்டு வந்து சுவாமிக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய மனம் எப்படி இருக்குன்னா, நம்ம இதை சுவாமிக்கு இதை கொடுத்துருக்கோம், ஒரு மனம் வந்து பேச ஆரம்பிக்கும். பா நல்லா மனம் குளிர பண்ணுறாரா சுவாமிக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய மனம் எப்படி இருக்கும்னா சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, அந்த ஒரு வேக்கண்ட். அப்போது அந்த ஒரு வேக்கண்ட்டை உருவாக்குனாவே நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னன்னா பிரபஞ்சத்தில் போய் பதிய ஆரம்பிக்கும். அப்போது நமக்கு ஒத்த நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது நம்ம வேண்டுதல்கள் அனைத்தும் சரிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நோக்கி உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம இந்த கர்மாவை போக்கணும் அப்படின்னா நம்ம கோவில்களுக்கு போகணும். கோவில் போய் நம்ம கைங்கரியங்கள் செய்யணும். அந்த கைங்கரியம் மூலயமாக நமக்கு நம்மளுடைய கர்மாக்கள் தொலையக்கூடியதாக இருக்கும். அப்போ நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம எண்ணங்கள் அப்பொழுது தான் ஒருநிலைப்படும். அப்பொழுது யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, இந்த பரிகாரங்கள் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் செய்யக்கூடியது சிவ பரிகாரம். சிவனுக்கு அபிஷேகங்கள், நீங்கள் மாலைகள், அலங்கார பொருட்கள் வாங்கி கொடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும்.